தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் பூங்கா பணிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் மதுபாலன் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் பூங்கா பணிகளையும், பணிகள் நிறைவடைந்து நாளை திறக்கப்பட உள்ள பொது கழிப்பிடத்தையும் மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் மதுபாலன் ஆகியோர் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் பொழுது இளநிலை பொறியாளர் சரவணன், துணை மேயர் ஜெனிட்டா, மாமன்ற உறுப்பினர் கீதா முருகேசன், மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ், பிரபாகர், திமுக நிர்வாகிகள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடன் சென்றனர்.
எந்த நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேலே மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சி. ஆமாம், அதை ஏன்னா ஃபைலாண்ட எடுத்து விட்ருவோம் சார். அதில் என்ன நேம் வைக்கலாம்? அதான் அடிஷன். ஆ, டிஃபரன்ஸ்லாம் எப்படி சார்? நம்ம டுவெண்ட்டிக்கு மேலே அலோவ் பண்ணுவோம்ல சரி. நேம் மட்டும் மாற்றிக்கலாம். கார்டனர் கம் வாட்ச்மேனை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆ, அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஆ, இப்போ நம்ம சிசிடிவி அந்த வாட்ச்மேனை செக்யூரிட்டி ரூமுக்கு ப்ரொவைட் பண்ணோம் சார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாசல் எல்லாம் காட்டுற மாதிரி. ஆல்மோஸ்ட் இந்த ரோட்டில் வந்து திருநெல்வேலி ரோடு இது. இந்த நேரம் மூவ்மெண்ட் இருக்கும். அதனால சேஃப்டியாக இருக்கிறதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.